எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய முன்னிலையில் ஒரு அரசு விழா ஒன்று நடந்தது. அது என்ன விழா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவனகிரி ராகவேந்திரர் கோவில் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட விழா தான் அது. அந்த கல்வெட்டை வந்து ரியாஸ் கே அகமது அவர்கள் வந்து அவரோட ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்திருக்காரு, அதாவது தலைவரோட பிஆர்ஓ. ஸோ அவர் பகிர்ந்ததுனால தலைவரோட ரசிகர்கள் பயங்கரமாக அதை ஷேர் பண்ண இப்போ அந்த ஃபோட்டோ வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. அதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் ஆட்சியில் புவனகிரியில் அவதரித்த தவத்திரு ராகவேந்திர சுவாமிகள் நினைவாலயத்திற்கு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராம வீரப்பன் அவர்களால் Superstar Rajinikanth முன்னிலையில் அமைச்சர் வி வி சுவாமிநாதன் தலைமையில் பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது அப்படின்ட்டு ஒரு கல்வெட்டு ஒன்று சோசியல் மீடியாவையே கலக்குது. ஆக்சுவலாக எம்ஜிஆர் அவர்களோட ஆட்சியில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய முன்னிலையில் ஒரு விழா, அதுவும் அரசு விழாவாக நடந்திருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. இதில் இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆருக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் நிறைய பிரச்சனை இருந்தது அப்படி இப்படின்லாம் சோசியல் மீடியாக்களில் நிறைய உருட்டு உருட்டுவாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே விடை கொடுக்கும் ஒரு விஷயமாக தான் இந்த கல்வெட்டு பார்க்கப்படுது. தலைவரோட முன்னிலையில் ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் அரசு விழா நடத்துகிறாங்க அப்படின்னா அப்போது எம்ஜிஆருக்கும் தலைவருக்கும் பிரச்சனை இருந்தால் எப்படி அதை நடத்தியிருப்பாங்க? ஸோ தலைவர் வந்து அப்போதும் Superstar தான், இப்போதும் Superstar தான், எப்போதும் Superstar தான்.